மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுட்டா நல்லா இருக்குமோ அப்படிங்கிறதுனால இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட முன் வைக்கிறேன். அதாவது வாஸ்து அப்படிங்கிறத தனியா படிச்சு தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம் அப்படின்னா, நீங்க நிறைய வாஸ்து கன்சல்டண்டா சொல்லி கொடுத்து நிறைய பேர் கன்சல்டன்ட் ஆக்கியிருக்கிறீங்க அப்படிங்கிறத நாங்க கேள்விப்பட்டோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு 5000 பேர்த்துக்காவது வாஸ்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
ஓகே,
இப்படி வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க.
கட்டாயம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்து உருவாக்கணுன்றது ஆசை. அப்படி ஒரு தாட்டில் தான் வந்து ஒரு குட்டியாக ஒரு இன்ஸ்டியூட் தொடங்கணும்.
ஓகே.
அது எப்படின்னா, ஒரு முறையாக ஒரு சென்ட்ரல் மத்திய அரசாங்கத்துடைய என்ஜிஓவாக பதிஞ்சேன் நான்.
ஓகே.
அன்ஸ்கில்டு பர்சனை ஸ்கில்டு பர்சனாக ட்ரைன் அப் கொடுக்குறேன். அந்த என்ஜிஓவை நான் பதிஞ்சு, பட் மாதக்கணக்கில் ட்ரைனிங் இப்போ என்னால் கொடுக்க முடியாது.
ஓகே.
2 நாள் கொடுக்கறதுக்கு உண்டான ப்ராசஸ் மட்டும் பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் ஒரு ஐஎஸ்ஐ வாங்கணும், ஒரு எம்எஸ்எம்இல ஒரு பதிவு. ஸோ இந்த மாதிரி முறையாக பதிஞ்சு தான் நம்ம வந்து வாஸ்தை கற்றுக் கொடுக்குறோம்.